21-11-2025க்கான ஒரு கேஎலுக்கு ஒரு கணிப்பு தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் 3 டிஜிட்டில் ஏபிசி எதுவும் செட் ஆகலை. ஏ போர்டு மட்டும் ஸ்ட்ராங்காகவே 4 வரும்னு சொல்லியிருந்தேன். ஆல் போர்டு 6 கொடுத்துருந்தேன். ஸோ 4வே கொடுத்துருந்தா கூட பரவாயில்ல, 6 நான் எதிர்பார்த்தேன் ஸ்ட்ராங்காகவே. ஏ போர்டுக்கு வந்து 4 மட்டும் ஸ்ட்ராங்காக கொடுத்துருந்தோம். இப்போ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எந்த பேட்டர்னில் வச்சுருந்தோன்னா நம்ம வழக்கமாக பார்க்குற பேட்டர்ன் தான். ஆனால் போர்டை மாற்றி எடுத்துடுறான்னு வச்சுக்கோங்களேன். இப்போ 503, ஏன்னா ஒரு சில டைம் போர்டு மாற்றி எடுக்கிறதுனால நம்ம இந்த பேட்டர்னில் நேற்று நான் கொடுக்கல. இப்போ 508 வந்து 503ன்னு எடுத்துகிட்டு வந்துருக்குறோம். இப்போ இந்த கடைசியில் தான் எப்பயுமே எடுப்போம். இன்றைக்கி பாருங்கள், பக்கத்து நம்பர்லேயே இந்த 345ன்னு இருக்குது. ஸோ இதை தான் இன்றைக்கி பாக்ஸில் கொண்டு வந்துட்டோம். பாக்ஸில் 453. இது வீக்லி சார்ட்லேயுமே செட் ஆகும். ஏன்னா வீக்லி சார்ட்டில் 58க்கு 03 வச்சுருந்தோம் பார்த்தீங்களா. அதை தான் ஒரு நாள் முன்னாடி திருப்பி ஒரு நம்பர் பவர் வச்சு எடுத்துகிட்டு வரணும். அந்த சேம் பேட்டர்ன்லேயே எடுத்துகிட்டு வந்துட்டான். சரி, இப்போ இன்றைக்கி இந்த 503க்கு மேட்ச் ஆகிற மாதிரி நம்பர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சி போர்டில் போன மாதத்தில் 508 வந்து சி போர்டு பவர் வச்சு 503 வந்து கொண்டு வந்திருந்தோம். பக்கத்தில் உள்ள நம்பர் 345. ஸோ இதை வந்து பாக்ஸ் ஸ்ட்ரைட்டாகவே எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ சி போர்டில் எடுத்தால் பக்கத்தில் பி போர்டு எடுத்துருக்குறோம். அதுவும் வெளி நம்பருக்கு இங்கே 503 ரெண்டு நம்பருக்குமே மேட்ச் ஆகிருந்துச்சு. இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் 003 பி போர்டு, இதை உள் நம்பரை நம்ம பி போர்டுன்னு எடுத்துக்கிட்டோமா. இப்போ வெளி நம்பருக்கு பி போர்ட்லேருந்து ஸ்ட்ரைட்டாகவே இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஓகேங்களா, 453. இப்போ அதே சேம் பேட்டர்ன் எப்படி பார்த்தீங்கன்னா இந்த 453 458ன்னு வந்து பார்த்திங்கன்னா சி போர்டில் இருக்கும். இப்போ அதுக்கும் பக்கத்து நம்பரில் வந்து பார்த்திங்கன்னா 272. இதுக்கு நேர் ஆப்போசிட்டு இந்த எண்டில் எடுத்தாலும் இங்கேயும் 22, ரெண்டு இடத்தையும் சேம் 22ன்னு இருக்குது. அப்போ 22ங்கிற நம்பர் டபுள்ஸாக வர அதிகபட்சம் சான்ஸ் இருக்குது. ஏன்னா சி போர்டு நம்பரை நிறுத்தியிருக்கிறான். இதுக்கு முன்னாடி சி போர்டு நம்பரை நிறுத்தக்குள்ள என்ன பண்ணியிருப்பான்னு பார்த்தீங்கன்னா சி போர்டு நம்பரை நிறுத்தியிருக்கிறான். அப்போ மேலே இருக்கிற 74 ஆல் போர்டு வரணும். இதை எடுக்கக்குள்ளேயே என்ன பண்ணியிருப்பான்னா 874 பிசிக்கு மட்டும் ஃபுல் பவர் வச்சு 829ன்னு கொண்டு வந்திருப்பான். இப்போ சேம் பேட்டர்ன் எப்படி பார்த்தீங்கன்னா 3 நிறுத்தியிருக்கிறோம். மேலே வந்து பார்த்திங்கன்னா 922. ஸோ அந்த 922 நாளைக்கு பவர் வச்சோ அல்லது ஸ்ட்ரெயிட்டாகவோ எடுத்துகிட்டு வரணும். இதனால் நோட் பண்ணிக்கோங்க. அந்த 922 எல்லா இடத்தையுமே மேட்ச் ஆகுது, அதனால தான் சொல்கிறேன். இப்போ 2 வந்து சி போர்டில் 3 2 நிறுத்தி முடிக்கக்குள்ளே பவர்னு முடிச்சிருப்போம். இங்கே அதே மாதிரி 7 போர்டு மாற்றி மாற்றி எடுத்துகிட்டு வரக்குள்ள இந்த 4 டேஸ்க்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா 77ன்னு வரணும். கரெக்டாக 7ஆம் நம்பர் எங்கே முடித்தானோ அங்கே வந்து 77 ஒரு நம்பர் பவர் வச்சு இந்த இடத்த 777 வந்திருந்தாலும் ஆச்சரியப்படுறதில்ல. ஒரு நம்பர் மட்டும் பவர் வச்சு 772ன்னு கொண்டு வந்திருப்பான். அதே சேம் பேட்டர்ன் படி பார்த்தீங்கன்னா இந்த 4 நம்பருக்கும் பவர்னு முடிச்சிருப்பான். ஓகேங்களா? 4 ரிசல்ட்டுக்கும் 2 2ன்னு கொண்டாந்து 7ன்னு முடிச்சிருப்பான். இங்கே வந்து 22 மறுபடியும் பவர் வச்சு 22ன்னு முடிக்கணும், அல்லது 77 ஆல் போர்டு வரத்துக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ இந்த கிராஸ்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா 77க்கு ஃபுல் பவர் வந்து பார்த்திங்கன்னா 22, 22க்கு ஃபுல் பவர் 77, 22. இங்கே எப்படி 0வுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா என்ன நம்பர் இருக்கோ 74க்கு ஃபுல் பவர் வச்சுருப்பான். ஸோ ஒரு சில டைம் நான் பவர் வைக்காமல் கொடுத்துட்றேன் ஃபுல் பவர், அதனால தான் மிஸ் ஆயிடுது. இப்போ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அந்த 22க்கு ஃபுல் பவர் 77 ஏபிசிக்கு, அதே மாதிரி 22 ஸ்டேட் நம்பராகவும் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. இதுவும் பி போர்டுக்கு வந்து 2 வந்திருக்கணும் இன்றைக்கி. நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த காமனாக ஒரு நம்பரை வச்சுக்கிட்டு மேலே இருக்கிற நம்பர் 8 வந்து அடுத்த நாள் வருது நாள், இதுக்கு மேலே 5. ஸோ இந்த 5 வந்து பார்த்திங்கன்னா ஏ போர்டுக்கு 5 வரும்னு சொல்லியிருந்தேன், நேற்று வந்துருந்துச்சு. இன்றைக்கி அதே ஏ போர்டுக்கு 4 கொடுத்துருந்தோம் பார்த்தீங்களா, 485 485. இந்த பேட்டர்ன் படி பார்த்தீங்கன்னா 3 காமனாக 3ஆம் நம்பர் வச்சுக்கிறோம். 3க்கு மேலே 0 2 302. இப்போ அதே மாதிரி 302ன்னு வந்திருக்கணும். வராதனால ஒரு நாள் டிலேவாக வரணும், லேட்டாக வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த 4மே அதை வச்சு தான் எடுத்திருந்தேன். இந்த 4ஆம் நம்பரை 8 வந்து அடுத்த நாள் எடுத்துகிட்டு வரோன்னா இந்த 4 இடையில உள்ள நாள் ஏ போர்டுக்கு வரணும். வராதனால இன்றைக்கி ஸ்ட்ராங்காகவே கொடுத்துருந்தோம். அதே பேட்டர்ன் எப்படி பார்த்தீங்கன்னா பி போர்டுக்கு 2 வரணும். 2 பவர் வச்சா 7. சிங்கிள் போர்டு எடுக்கிறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். பி போர்டுக்கு 2 வரணும். அது 2 வந்துச்சுன்னா டபுள்ஸாக இருக்குது சான்ஸ் இருக்குது. சேம் பேட்டர்ன் எப்படி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மார்க் பண்ணணும் பார்த்தீங்களா, சி போர்டுக்கு பவர் வச்சால் பக்கத்தில் உள்ள நம்பர் ஸ்ட்ரெயிட்டாக எடுக்கணும். ஓகேங்களா? இந்த நம்பர் மைண்டில் வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டெப்பு இந்த நம்பர் 3 நம்பர் பாக்ஸில் வந்த மாதிரி கணக்கு வருது. அப்போது இதுக்கு 4Dக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த நம்பரை எடுத்துகிட்டு வரதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. 92 72 4Dக்கு எடுத்துகிட்டு வரதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது.
இப்போ போன மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா பிசி நம்பர் 82க்கு ஃபுல் பவர் 37ன்னு வச்சுருப்பான். இப்போ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 82க்கு பவர் வச்சு நம்பரை கொண்டு வந்துருக்கணும், வரல. அப்போ வரலைன்னா அதுக்கு அடுத்த நாள் எடுத்துகிட்டு வரணும். ஸோ உதாரணத்துக்கு உங்களுக்கு காமிக்கணும்னா இப்போ ஏசி நம்பரு ஏபியில் பவர் வச்சு திருப்பியிருப்பான். சரி, ஒரு நம்பர் பவர் வச்சு ஸ்ட்ரைட்டாக கொண்டு வந்திருப்பான். இப்போ இந்த 98 அப்படியே திருப்பி கொண்டு வரணும். இந்த நம்பரை மறுபடியும் ரிப்பீட் ஆகணும், அவ்வளோதான். உதாரணத்துக்கு இங்கே பார்த்தீங்கன்னா போன மாதத்தில் இதுதான் நல்ல ஒரு வின்னிங் வந்து விட்டாச்சு. 57க்கு 57 ரிப்பீட் ஆகுதுனால் மொதல் நாள் வரணும். மொதல் நாள் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் பவரில் வந்து 02 வந்துருச்சு. அதுக்கு அடுத்த நாள் 75ல் திருப்பணும், ஏதோ ஒரு நம்பர் டபுள்ஸ் கொண்டு வரணும். ஸோ சிம்பிளாகவே எடுத்துகிட்டு வந்திருப்பான். சேம் பேட்டர்ன் படி பார்த்தீங்கன்னா பவர் வச்சாலும் சேம் பேட்டர்ன் தான். இப்போ பவர் வச்சுருக்கிறான் ஃபுல் பவர். இந்த 37 வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் பவர் வச்சு எடுத்துகிட்டு வரணும். இன்றைக்கி ஏ போர்டு வந்து 4 வந்துருக்குது பார்த்தீங்களா, அதுக்குமே மேட்ச் ஆகுது. ஸோ ஏ போர்டு 4. இதுக்கு முன்னாடி சி போர்டில் 4 எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாலும் 478ன்னு இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இப்போ ஏ போர்டு 4 வந்துருச்சு. பிசிக்கு 78 வரணும். ஸோ இந்த 78ஐ ஃபுல் பவர் வச்சால் 23 அல்லது 32 82 இந்த மாதிரி பிசிக்கு கொண்டு வரணும். ஸோ பிசிக்கு மெயினாக 82ம் வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னாங்க ஏபி 82, ஏசி 82. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பி A to Z அப்படிங்கிற ஒரு சார்ட் ஆப் தான் பார்க்க போகிறோம். ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு இப்படி போட்டு சர்ச் பண்ணிங்கன்னா வரும். ஸோ ஃபஸ்ட் எடுத்த உடனே வரும். இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணிட்டேன். ஓப்பன் பண்ணிங்கன்னா அப்படி தான் வரும். Result, chart, prediction, ABC board எல்லாமே தனித்தனியாக வந்துடும். வின்னிங் ப்ரூஃபு எல்லாமே ஃபஸ்ட்டு சார்ட்டு பார்த்துருவோம். உள்ள சார்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உடனே உடனே அப்டேட் பண்ணிடுவாங்க. ஸோ அதில் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஸோ அதெல்லாம் வின்னிங் ப்ரூஃப் அவங்க வந்து இதிலே வந்து கெஸ்ஸிங் கொடுப்பாங்க. அதெல்லாம் வின்னிங் ப்ரூஃபு நீங்கள் வேணால் ட்ரை பண்ணிக்கலாம். வேணுங்கிறீங்க இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. பிசி 82 வரணும். அப்போ பிசி 82 இன்றைக்கி வர வேண்டிய நம்பர் நாளைக்கு சப்போஸ் வந்தால் 82க்கு ஃபுல் பவர் 37, இந்த 37க்கு ஃபுல் பவர் மறுபடியும் 82ன்னு சிம்பிளாக கொண்டு வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏபிபிசிஎஸ்சி வந்து பார்த்திங்கன்னா 22 77 நாளைக்கு வந்து டபுள்ஸாக வர சான்ஸ் இருக்குது. அதை ஒரு நம்பர் பவர் வச்சு 27 72 ஏபிபிசிஎஸ்சி காமனாக கொடுத்துருக்குறேன். பிசிக்கு மெயினாக இந்த பிசி நம்பர் பவர் வச்சா பார்த்தீங்கன்னா அந்த பேட்டர்ன் படி பார்த்தீங்கன்னா பிசிக்கு இந்த 6 நம்பருக்குள்ளே வரணும். 3 டிஜிட்டில் நீங்கள் பாக்ஸாக ட்ரை பண்ணுறவங்க கண்டிப்பாக ஒரு நம்பர் பவர் வச்சு தான் இறக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. 927 வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸாக கூட ட்ரை பண்ணி பாருங்கள். மற்றபடிக்கு ஸ்ட்ரெயிட்டாக வச்சா இந்த மாதிரி வரணும். ஏன்னா 77 அல்லது 22 டபுள்ஸ் வந்தால் ஒரு 9 நம்பர் கண்டிப்பாக வரணும். அந்த சி போர்டு நம்பர் தான் எடுக்கணும். ஸோ ஆல் போர்டுக்கு 2, பி போர்டுக்கு 2 வர வாய்ப்பு இருக்குது. 4Dக்கு வந்து பார்த்திங்கன்னா 29 27ன்னு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணிப்பில் ஒத்து வந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. நன்றி.